swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சூரிச்சில் யூத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள புதிய பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கான தீர்வு திட்டத்தை வழங்க ஓராண்டு கால அவகாசமும் வழங்கப்பட்டுள்ளது. கண்டோனல் பாராளுமன்றம் திங்களன்று ஏற்றுக்கொண்ட பிரேரணையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக உள்ளூர் பள்ளிகளை நோக்கமாக கொண்ட யூத எதிர்ப்பு மற்றும் இனவெறிக்கு எதிரான செயல் திட்டத்தை உருவாக்க அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து அரசியல் கட்சிகளாலும் ஆதரிக்கப்படும் இந்த நடவடிக்கை மார்ச் 2 ஆம் தேதி சூரிச்சில் தீவிரவாத குழுவுக்கு ஆதரவான 15 வயது சிறுவன் ஒருவன் ஒரு யூதரை கத்தியால் குத்திய சம்பவத்தினைத் தொடர்ந்து இந்த திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்குப் பிறகு யூத எதிர்ப்பு மற்றும் இனவெறிக்கு எதிரான சமூக ஒருங்கிணைப்பின் பொதுச் செயலாளர் ஜோஹான் குர்பின்கில் தெரிவிக்கையில், தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகள் எதிர்காலத்தில் இதுபோன்ற வெறுக்கத்தக்க செயல்களை தடுக்க ஒரு மூலோபாயத்தை உருவாக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். சூரிச் ஒரு வருடத்திற்குள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிஸ் சுற்றுலா அமைப்பு அதன் புதிய லோகோவை வெளியிட்டுள்ளது. ஏறக்குறைய 3 தசாப்தங்களாக வெளிநாடுகளில் நாட்டின் அழகை ஊக்குவிக்கும் சுவிட்சர்லாந்து சுற்றுலாத்துறை அமைப்பு ஆரம்பத்தில் தங்க நிறத்தில் அமைந்த ஒரு மலரின் நடுவில் ஒரு சுவிஸ் கொடியுடனான லோகோவை கொண்டிருந்தது. இந்த மலர் 1995ஆம் ஆண்டு முதல் அமைப்பின் அதிகாரப்பூர்வ சின்னத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. எவ்வாறாயினும் இப்போது சுற்றுலா வாரியம் அதன் லோகோவை ஒரு புதிய நிலைக்கு எடுத்துச் செல்கிறது. மேலும் சுவிட்சர்லாந்தின் அடையாளமாக நாட்டின் கொடியை விட என்ன இருக்க முடியும் என்பதைப் போல புதிய லோகோவில் சுவிட்சர்லாந்தின் கொடி இடம்பெற்றுள்ளது. இதன்படி புதிய லோகோவில் சுவிட்சர்லாந்து என ஆங்கிலத்தில் எழுதப்பட்டு டி என்ற வார்த்தைக்கு பதிலாக சுவிஸ் கொடி இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவிலேயே பணியாளர்களுக்கு அதிக ஊதியம் வழங்கும் நாடு என்ற பெருமையை சுவிட்சர்லாந்து பெற்றுள்ளது. ஐரோப்பாவிலேயே அதிகம் ஊதியம் வழங்கும் நாடுகள் என்ற பட்டியலை பல அமைப்புகள் உருவாக்கியுள்ளன. அவ்வகையில் யூரோஸ்டேட் தரவுகளின் அடிப்படையில் ஐரோப்பாவிலேயே பணியாளர்களுக்கு அதிக ஊதியம் வழங்கும் நாடு சுவிட்சர்லாந்துதான் என்பதை வெளியிட்டுள்ளது. சராசரியாக சுவிட்சர்லாந்தில் பணியாளர்களுக்கு வழங்கப்படும் ஆண்டு ஊதியம் 2022ஆம் ஆண்டு நிலவரப்படி 1,02,000 சுவிஸ் பிராங்குகள். ஐரோப்பாவிலேயே அதிகம் ஊதியம் வழங்கும் நாடுகள் பட்டியலில் இரண்டாவது இடத்தை ஐஸ்லாந்து பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல நாடுகளைப் போலவே சுவிட்சர்லாந்திலும் நாளை மே 1ஆம் தேதி அன்று தொழிலாளர் தினத்தை கொண்டாடுகிறது. இது சர்வதேச தொழிலாளர் தினம் மற்றும் மே தினம் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் இது பெரும்பாலும் தொழிற்சங்கங்கள் மற்றும் இடதுசாரி குழுக்களால் குறிக்கப்படுகிறது. இருப்பினும் மே 1ஆம் தேதி சுவிட்சர்லாந்து முழுவதும் ஒரு பொது விடுமுறை அல்ல. இது சில மண்டலங்களில் கொண்டாடப்படுகிறது, ஆனால் மற்றவற்றில் இல்லை. இது Zurich, Basel City, Jura, Neuchâtel, Schaffhausen, Thurgau மற்றும் டிசினோ போன்ற கண்டோன்களில் விடுமுறை என்பது குறிப்பிடத்தக்கது.
சூரிச்சில் திருடப்பட்ட மசராட்டி காருடன் தப்பிச் சென்ற இரு இளைஞர்கள் ஹார்பிரிட்டில் விபத்தினை சந்தித்துள்ளனர். குறித்த இளைஞர்கள் தப்பிச் செல்ல முற்பட்ட போது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இச்சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், 19 மற்றும் 16 வயதுடைய இரண்டு இளைஞர்கள் செவ்வாய்க்கிழமை காலை சூரிச்சில் உள்ள மசராட்டி வகை காரை திருடி காவல்துறையினரிடம் இருந்து தப்பி ஓடிவிட்டனர். காலை 8 மணிக்குப் பிறகு ஒரு நகரக்காவல் ரோந்துபடையினருக்கு குறித்த கார் திருடப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. எனினும் புச்சுக்கிராற்றில் குறித்த காரை கவனித்த போலீஸ் அதிகாரிகள் அவர்களை நிறுத்த முற்பட்டனர். அதிகாரிகளை கவனித்த டிரைவர் உடனடியாக வேகத்தை கூட்டி அங்கிருந்து வேகமாக சென்றார். அவசர ஒளிரும் விளக்குகள் மற்றும் ஒலியுடன் போலீசார் அவர்களை துரத்திச் சென்றுள்ளனர். பின்னர் குறித்த கார் சூரிச்சில் உள்ள ஹார்பிரிட்டில் மற்றொரு காரில் மோதி போக்குவரத்து சிக்கலில் காத்திருந்த ஒரு சைக்கிள் ஓட்டுநரையும் மோதிவிட்டு தப்பிக்க முடியாமல் சிக்கிக் கொண்டது. விபத்திற்குப் பிறகு இரு வாலிபர்களும் ஹார்க்லாஸ் நோக்கி தப்பியோடிய போது போலீசார் அவர்களை துரத்தி பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட 19 மற்றும் 16 வயதுடைய இளைஞர்கள் சுவிஸ் நாட்டவர்கள் என்பது விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. தென்னிந்திய சீத்தமிழ் தொலைக்காட்சியின் சரிகம பாடல் போட்டி நிகழ்ச்சியில் ஈழத்து வம்சாவளியைச் சேர்ந்த சாரங்கா என்ற இளம் பெண் கலந்து கொண்டுள்ளார். சுவிட்சர்லாந்தில் இருந்து சென்றிருக்கும் குறித்த பெண் சுவிட்சர்லாந்திலும் பல மேடைகளில் பாடி தனது திறமையை வெளிக்காட்டியவர். தென்னிந்தியா வரை சென்று இவர் பாடிய பாடல் நடுவர்களின் பெரும் பாராட்டுதலை பெற்றுள்ளது. குறித்த நிகழ்ச்சியில் பல திறமையான பாடகர்கள் கலந்து கொள்வதற்கு போட்டி போட்டு வரும் நிலையில் இவருக்கான வாய்ப்பு தற்போது கிடைத்துள்ளது. குறித்த போட்டியில் வெற்றி பெற எமது ஊடகத்தின் சார்பிலும் சாரங்காவுக்கு வாழ்த்துக்கள். சூரிச் கண்டோனல் போலீசார் நேற்று திங்கள்கிழமை சூரிச் விமான நிலையத்தில் இருவரை கைது செய்து 1 கிலோகிராம் கோகோயினை கைப்பற்றினர். 74 வயதான ஹங்கேரிய நபர் ஒருவர் திங்கள்கிழமை காலை பிரேசில் இருந்து சூரிச் வழியாக பாரிசுக்கு பயணம் செய்தார். சூரிச் கண்டோனல் போலீசாரின் லக்கேஜ் சோதனையின் போது அவரது பயணப்பையில் சுமார் 500 கிராம் கொக்கைன் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் மயக்க மருந்து அவரது ஆடையில் வைத்து தைக்கப்பட்டிருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இதுபோன்று 30 வயதான பிரேசிலிய பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் பிரேசிலில் இருந்து சூரிச் வழியாக மலோர்காவுக்கு போதைப் பொருளை கடத்த முயன்றுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. திங்கட்கிழமை பிற்பகல் கண்டோன் கிராவுண்டன் முலிக்ஸில் ஒரு பயங்கரமான மலை விபத்து ஏற்பட்டுள்ளது. ஒரு நபர் 250 மீட்டர் தூரத்தில் விழுந்துள்ளார். 61 வயதான சுவிஸ் நபர் பிஸ்பிளாட்டா பகுதியில் 12:30 மணிக்கு சற்று முன்னர் மேலும் 3 பேருடன் சுற்றுலா மேற்கொண்டார். ஏறும்போது கடல் மட்டத்திலிருந்து 3250 மீட்டர் உயரத்தில் வைத்து பனிக்கட்டி ஒன்றின் சரிவால் குறித்த நபர் அடித்து செல்லப்பட்டு 250 மீட்டர் பள்ளத்தில் வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். உடன் இருந்தவர்கள் அவசர வானூர்தி சேவையை அழைத்தும் உயிரற்ற அவரது உடலையே மீட்க முடிந்தது. குறித்த மலை விபத்து குறித்து கிராபண்டன் கண்டோனல் காவல்துறையின் ஆல்பைன் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.